கோவலன் கண்ணகியோட புருஷன். இன்னொருத்தி கணவனை கவர்ந்து இருப்பது ஒழுக்கக்கேடான ஒரு விஷயம். இன்னொருத்தி புருஷனுக்கு ஆசைப்படக்கூடாதுமா. ஆனா Madhavi ஆசைப்பட்டா அவ தப்பானவ இல்லையா? அவ எப்படி ஒரு கற்பில் சிறந்த ஒரு பெண்ணா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி எழுப்புவாங்க. இதுதான் Madhaviக்கு மேல வைக்கப்படக்கூடிய மிகப்பெரிய குற்றச்சாட்டுனே வச்சுக்கோங்களேன். அப்போ கோவலனுக்கு தெரியலையா தான் ஒரு திருமணமானவன் என்பது? கோவலனுக்கு தெரியலையா தன்னை நம்பி கண்ணகி என்கிற பெண் வீட்டில் காத்திருக்கிறாள் என்பது கோவலனுக்கு தெரியாதா? ஆக Madhavi மேல நம்ம எங்கேயுமே குற்றம் சொல்ல முடியாது. Madhaviக்கு மேல இனியும் குற்றம் சொல்லலாம் அப்படின்னு நம்ம நினைத்தோம் அப்படின்னா இந்த சமூகத்தின் மீது தான் நம்ம குற்றம் சொல்லணும். ஏன்னா கற்பொழுக்கத்தை வெறும் பெண்ணுக்கு மட்டும் வைத்த இந்த சமூகம் ஆணுக்கும் கற்பொழுக்கத்தை வைத்திருந்தது என்றால் இந்த கேள்வியே வந்திருக்காது. இத கோவலனே ஒரு இடத்துல ஒத்துப்பான். இந்திர விழா நடக்குது. அப்ப அந்த கடற்கரை ஓரத்துல கோவலனும் Madhaviயும் அந்த யாழிசையை மீட்டிக்கிட்டே ஒருத்தருக்கு ஒருத்தர் பாடி மகிழ்வது இரண்டு பேருக்குமே இயல்பு. இரண்டு பேருமே நல்ல கவிஞர்கள். ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்க ரெண்டு பேருமே பாட்டு பாடி இசைச்சு மகிழ்ந்துப்பாங்க. அப்ப கோவலன் என்ன பண்றான், அவனுடைய இயல்பு மாறல பாருங்க. என்ன சொல்லுவான் அப்படின்னா, இன்னொரு பெண்ணிடம் தனக்கு ஆசை வந்து விட்டது அப்படிங்கிற மாதிரி அந்த பாட்டுல பாடுவான். அதை குறிப்பால் உணர்ந்த Madhaviக்கு கோபம் வரும். அறத்தோடு நிற்றல் தான் ஒரு ஆணுக்கு அழகு, அப்படிப்பட்ட ஆணை அடைவது தான், அப்படிப்பட்ட ஆண் தன்னுடைய கணவன்னு சொல்றதுதான் ஒரு பெண்ணுக்கு பெருமை. அதை தாண்டி வேற என்ன பெருமை பெண்ணுக்கு இருந்துட போகுது? அதனால அறத்தோட வாழணும் அப்படின்னு சொல்லி Madhavi அவனுக்கு அறம் புகட்டுவா. அது மட்டும் இல்லாம அவனுக்கு கோபம் வந்து என்ன பண்ணுவான், அதோட நிக்காம இன்னும் இன்னும் வந்து அந்த மாதிரியான பாடல் வரிகளை அந்த காணல் வரியை நீட்டிக்கிட்டே போகவும் இவளும் என்ன பண்ணுவா, கொஞ்சம் திமிராவே தனக்கும் இன்னொரு ஆண் மேல தொடர்பு இருக்கிறது மாதிரியும் விருப்பம் இருக்கிறது மாதிரியும் ஒரு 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 வரியை பாடிடுவா. பாடின உடனே இவன் என்ன பண்ணிடுவான் அப்படின்னா, என்ன இருந்தாலும் நீ பரத்த தானே, உன்னுடைய புத்தி என் எங்க போகும், அப்படித்தானே உன்னோட புத்தி போகும் அப்படின்னு கோபப்பட்டு, இத்தனை நாளும் ஒருவனுக்கு ஒருத்தின்னு தான் வாழ்ந்திருக்கா, கோவலனை தவிர வேற யாரையுமே Madhavi நினைச்சு பார்த்தது கூட கிடையாது. அது கோவலனுக்கும் தெரியும். இத்தனை நாள் அவன் கூட வாழ்ந்தான் இல்லையா, சில ஆண்டுகள் கண்ணகியோடு வாழ்ந்தவன் பல ஆண்டுகள் Madhaviயோடு வாழுறான் அப்படின்னு சொன்னா அவளுடைய பேரன்பு அவனை எப்படி கட்டி போட்டு வைத்திருந்ததுன்னு பாருங்க. பேரன்பு மிக்கவள் Madhavi அப்படிங்கிறதுக்கு இதுதான் உதாரணம். ஆனா ஒரு ஆணினுடைய அந்த குணத்தோடையே என்ன பண்ணிடுவான், சட்டுன்னு அவனுக்கு கோபம் வந்துடும். நீ இன்னொருத்தனை, நான் இன்னொருத்தையே தேடி போறேன்னு சொன்ன உடனே நீனும் இன்னொருத்தனை தேடி போறேன்னு நீ சொல்லுவியா, உனக்கு எவ்வளவு திமிரு, உனக்கு ஆணவம் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு அவளை விட்டு பிரிஞ்சு போயிடுறான்.